அவர் எடுத்த முடிவு. அதிமுக என்ற ஒரு இயக்கத்திலிருந்து அவர் வெளியே வெளியேறி இன்று சகோதரர் விஜயோட இயக்கத்தில் இணைகிறாரு. அதனுடைய அவருடைய தனிப்பட்ட விருப்பம், உரிமை, அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியும்.
அதனால பலம் நினைக்கிறீங்களா தவெகவுக்கு? இல்ல?
பலம், அது பலமா பலவீனமாங்கிறது அது நீங்க நீங்க அடுத்து தேர்தல் வருது, அந்த தவெக அந்த இயக்கம் பெறுகின்ற மக்களுடைய வாக்குகளா இருக்கட்டும், வெற்றிகள், அதை வச்சு நம்ம சொல்ல முடியும். நம்ம
இல்ல, அதிமுக துண்டாடுறது பாஜக அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கு. அதுவும் இந்த பாஜகவுடைய வேலை தான் இருக்குன்னு திருமாவளவன் சொல்றாங்க.
இல்லை, அதுல வந்து என்னன்னா, நீங்க அதிமுகவை பலவீனப்படுத்தி தமிழகத்துல இரண்டாம் பெரிய சக்தியா வரணுங்கிறது பாஜகவுடைய ஆசை. அது இன்றல்ல நேற்றல்ல, தொடர்ந்து இன்றைக்கு அவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அதிமுகவை பிளவுபடுத்தி, அது பிளவுபடுத்திட்டாங்க, ஏற்கனவே பண்ணாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் எடப்பாடி இன்னைக்கு அதிமுகவுடைய தலைவராக இருக்கிறாரு. இருந்தாலும் அதிமுக பலவீனப்பட்டு அதற்கு பதிலாக ஒரு மாற்று சக்தியாக பாஜக வர வேண்டும் என்கிறது அந்த இயக்கத்தோடைய இது. அதனால இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். நம்ம அதுல மாற்று கருத்து.